பாசமான அன்பு உறவுகளே, இந்த இணையதள வாயிலாக உங்களை ஆசிர்வதிப்பதிலே, உங்கள் குடும்பத்திற்காக ஜெபிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இறைவாக்கினன் என்பவன் கடவுள் சொல்லுகிற வார்த்தைகளை, அது நல்ல செய்தியாக இருந்தாலும் சரி கெட்ட செய்தியாக இருந்தாலும் சரி, அதை கொண்டு வந்து மக்களிடத்திலும் மன்னரிடத்திலும் சேர்ப்பவன் ஒரு இறைவாக்கினன். அதே வேளையிலே மக்கள் படுகின்ற துன்பத்தையும் அவலத்தையும் கடவுள் கேட்பார்ல, நீ போய் மக்கள்கிட்ட சொன்னி அவங்க எப்படி இருக்கிறாங்க என்கின்ற கேட்கிற பொழுது மக்களினுடைய துன்ப துயரங்களையும் அவலங்களையும் அவர்கள் படுகின்ற கஷ்டங்களையும் கொண்டு போய் கடவுள்கிட்ட சொல்றவரும் ஒரு இறைவாக்கினர் தான். இப்போ அதன் அடிப்படையில் இன்னைக்கு ஆமோஸ் என்கின்ற ஒரு இறைவாக்கினர் மக்கள் சார்பாக கடவுளிடத்திலே கொடுத்திருக்கிற ஒரு ரிப்போர்ட்டின் படி ஆண்டவர் என்ன சொல்றாரு? நசுக்குகிறவர்களையும் ஒடுக்குகிறவர்களையும் ஒடுக்கப்பட்டோரை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களே கவனமாக கேளுங்க அப்படிங்கிறார். என்ன கேட்க சொல்றாரு? நீங்கள் எல்லோரும் ஏழைகளுக்கு எதிராக நீங்கள் செய்கிற எதையுமே ஒரு பெரிய பாவமாகவே பொருட்டாவே நினைக்காத இருக்கிறீர்கள் என்றால் அவர்கள் சார்பாக கடவுள் இருக்கிறார் என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது என்பதை உணர்த்துகிறார். அனாவிம் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது கிரேக்க மொழியிலே. அனாவிம் என்றால் ரொம்பவும் நலிவுற்ற நிலையிலே, ஒடுக்கப்பட்ட நிலையிலே, ஏழ்மையில் இருக்கிறவர்களை அனாவிம் என்று சொல்வார். அதாவது கேட்பாரற்று இருக்கிறவர்கள். இவங்களெல்லாம் அடித்தா கூட கேட்கறதுக்கு ஆள் இல்லை, இவங்க யார் இருக்கிறா என்று நினைக்கிறவர்களுக்கு சார்பாக ஆண்டவர் இருக்கிறார். எனவே தான் நற்செய்தியில் கூட சொல்வார் இல்லைங்களா, ஏழையின் உள்ளத்தோரே நீங்கள் பேறு பெற்றவர், ஏனெனில் விண்ணரசு உங்களுக்கு உரியது என்று ஆண்டவர் சொல்வார். இந்த உங்ககிட்ட இருக்கிறது எல்லாவற்றையும் இந்த உலகத்தில் இருக்கிறவங்க உங்ககிட்ட பறிச்சாலும் நீ கவலைப்படாது, ஏன்னா விண்ணரசு உனக்கு உரியது என்று சொல்லி ஏழைகள் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். அதற்கு காரணம் என்னன்னா, எப்படிடா செல்வத்தை அதிகமாக்கிக்கலாம், இன்னும் நல்லா எவ்வளோ செல்வந்தராக மாறலாம், இன்னும் நம்ம அதிகமாக பணக்காரர் ஆகிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமையை கூட விடாமல், ஒரு கடன் திருநாளை கூட விடாமல் வேலை வேலை என்று பொருளாதாரத்திற்காக ஓடுகிற, பிஸ்னஸுக்காக ஓடுகிறவர்களை பார்த்து சொல்லுகிறதாக தான் இன்றைய நாளினுடைய வாசங்களை நான் பார்க்கிறேன். பிரியமானவர்களே, என்னுடைய செல்வத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பது விருப்பம். அளவுக்கு அதிகமாக சம்பாதிக்கணும், குவிக்கணும், அதனால் யார் பாதிக்கப்பட்டாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு நினைக்கிறது வக்கர புத்தி. அது தேவையில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏழைகளிடத்திலே கடன் கொடுத்து விட்டு அவங்களால திருப்பி அதை செலுத்த முடியலன்னா அவர்களை நச்சரித்து தற்கொலை அளவிற்கு தூண்டுகிறவனுடைய மனநிலை எப்படிப்பட்ட மனநிலையாக இருக்கும்னு பாருங்க. உங்களுடைய காசாக கூட இருக்கலாம், நீங்கள் கொடுத்தது உங்கள் காசு தான், உங்கள் சொத்து தான். இருந்தாலும் அதை அவர்களால் திருப்பி கொடுக்க முடியாத ஒரு நிலை இருக்கிற பொழுது இவங்களெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, நாதி இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் பயன்படுத்துகிற வார்த்தையும் அவர்களுக்கு எதிராக செய்கின்ற செயலும் வழக்குகளும் எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன சொல்றார், நீ முதல் வாசகத்துல ஆமோஸ் 8வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லு, எல்லாவற்றையும் நான் பார்த்து, நான் எதையுமே மறக்கல, நீ செய்கிற எல்லாத்தையும் நான் பார்த்து கொண்டிருக்கேன், நான் மறக்க மாட்டேன். ஒரு நாள் என்னிடத்துல வரும்பொழுது இந்த ஏழைகளுக்கு எதிராக நீ ஏன் இப்படி செஞ்ச என்று ஆண்டவர் கேட்டு அதற்கான தண்டனையை கொடுப்பவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, ரொம்ப சர்வசாதாரணமாக நம்ம எடுத்துக்கக்கூடாது வாழ்க்கை. அதுவும் குறிப்பாக ஏழை எளியவர்களை துன்புறுத்துகிற பொழுது நீங்கள் இறைவனையே துன்புறுத்துகிறீர்கள் என்பதை உணர வேண்டும். அவன் ஏழை தானே, அவனுக்கு என்ன இருக்குது, யார் இருக்கிறா கேட்கறதுக்குன்னு சொல்லிட்டு அவர்களுக்கு எதிராக நீங்கள் அநியாயம் செய்பவர்களாக இருந்தால் அதற்கான கைமாற்றையும் கண்டிப்பாக கடவுள் கொடுப்பார் என்று இன்றைய வாசகங்கள் நமக்கு மெய்ப்பிக்கிறது. நீங்கள் எல்லோரும் ஏழைகள் தான். இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க யாருமே பெரிய கோடீஸ்வரங்க கிடையாது. எல்லோரும் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான். உங்கள் சொத்தை பறிச்சிடலாம், உங்ககிட்ட இருந்து இன்னும் நம்ம பெருசாக வருமானத்தை ஈட்டிடலாம் என்று சொல்லி உங்களுக்கு எதிராக அநியாயம் யாராவது செய்திருக்கிறார்கள் என்றால் நீங்கள் தைரியமாக இருங்க. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க செய்யறது எதையுமே மறக்க மாட்டாராம். உங்களுக்கு எதிராக செய்வதாக நினைத்து கொண்டு செய்கிறாங்க அப்படின்னா நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. ஏன்னா உங்களுக்கு எதிராக செய்யப்படுகிற அநியாயங்கள் எதுவுமே உங்களுக்கு எதிரானது கிடையாது.